ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில கூட உங்களை பார்ப்பதில், உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக, தேவனுடைய கிருபையின் நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே தேவன் இந்த நாளில் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வல்லவராய் இருக்கிறார். இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா 41வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கும் போது, உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார். நான் உன் தேவன், நான் உன் வலது கையை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில ஒருவேளை கவலையோடு கூட சோர்வோடு ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் காத்திருக்கிறவர்களா இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற எதிர்காலத்தை குறித்து ஒரு பயத்தோடு கூட காத்திருக்கிறவர்களா இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் தேவன், நீ பயப்படாதே, நான் உன் வலதுகையை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அடுத்த வசனத்துல வாசிக்கும் போது, யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய தேவன் சொல்லுகிறார் என்று மீண்டும் அதிகாரத்துவமாய் அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நீ பயப்படாதே மகனே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நான் சொல்லுகிறேன், நான் தேவன், வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் படைத்த தேவன், நான் உனக்கு துணை நிற்கிறேன். எந்த காரியத்தை குறித்து சோர்ந்து போய் இருக்கிறீர்? இந்த வேதனையிலிருந்து இந்த மருத்துவத்துல சொல்லிட்டாங்க, இதுல இருந்து நான் மீண்டு வர முடியாது, மருத்துவரை இப்படிப்பட்ட காரியத்தை சொல்லிவிட்டார்கள் என்று கூட நீங்கள் கவலையோடு கூட இருக்கிறீர்களா? இந்த வியாதியிலிருந்து நான் எப்படி மீண்டு வருவேன் என்று கூட நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே மகளே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நீ போய்கொண்டிருக்கிற காரியத்துல, நீ போய்கொண்டிருக்கிற சூழ்நிலைகளில, நீ போய்கொண்டிருக்கிற உபத்திரவத்துல, பாடுகளில, துன்பத்துல நான் உனக்கு துணை நிற்கிறேன் மகளே, நீ பயப்படாதே, சோர்ந்து போகாதே என்று ஆண்டவர் இந்த நாளில உங்களை தேற்றுகிறவராய் இருக்கிறார். நிச்சயமாகவே அவர் உதவி செய்வார். அவர் உங்கள் வலதுகையை பிடித்திருக்கிறார். அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய பெரியவராய் இருக்கிறார். அவர் செய்து உங்களை கனப்படுத்தி உயர்த்துவார். அவரை நம்புங்கள், விசுவாசியுங்கள், சோர்ந்து போகாதீர்கள். ஒரு விசையாய் கூட கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தூய ஆவியானவர், இந்த நாளில நீங்க கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு துதிக்கிறோம். அப்பா, நீங்க பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று நீங்க சொல்லுகிறபடியால் உம்மை துதிக்கிறோம். அப்பா, யார் யார் சோர்வோடு கூட, கவலையோடு, பயத்தோடு, எதிர்காலத்தை குறித்தோ, ஒருவேளை வியாதி நிமித்தம் வந்த பயமா இருக்கலாம், ஒருவேளை ஆண்டவரே பணம் இல்லாத காரணத்தினால வந்த பயமா இருக்கலாம், என்னென்ன காரியங்களில ஒரு பயத்தோடு கூட இருக்கிறார்களோ அவர்களை நீங்க இந்த நாளில நீங்க தேற்றுகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அவர்கள் வலது கையை பிடித்து நீங்க நடத்துகிறபடியால் உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீங்க அவர்களை நேர்வழியாய் நடத்துங்கன்னு நாங்க செபிக்கிறோம். அவர்கள் வேண்டிக் கொண்ட ஒவ்வொரு ஆசீர்வாதங்கள் அவர்களுக்கு கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்கன்னு நாங்க செபிக்கிறோப்பா. நீங்க அப்படி ஆசீர்வதித்து அவங்களை உயர்த்தி கனப்படுத்துகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.